Real estate. நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக கொளத்தூர் விநாயகபுரம் கதிர்வேட்டில் இருக்கிறோம். இது இந்த நகர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் நகர்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு அருமையான ஒரு அர்ஜென்ட் சைடில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, ஒரு ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறு, அதே சமயம் உங்களுக்கு ரெண்டு கிரவுண்டு, மொத்தம் வந்து மூணு இடங்கள் சேல்ஸ்க்கு வந்துருக்கு. எல்லாம் ஜாயிண்டாக இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டும் எடுத்துக்கலாம், ஒரு கிரவுண்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு கிரவுண்டாக வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி எட்நூறுரூவா ஆறாயிரம் ரூபா ரேஞ்சு போயிட்டு இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்குது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிஎம்டி அப்ரூவ்டுடன் சூப்பர் சைட்டுங்க, நார்த்து ஃபேஸிங்கில் வந்துருக்குது. பாருங்கள், ஏரியாவோட வியூ பாருங்கள். ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடப்பட்ட லேஅவுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கலெக்டர்ஸ் இருக்காங்க ஆல்ரெடி. இங்கேயே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி, போலீஸ் செக்யூரிட்டி இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்க் இருக்குது. பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுக்கு வந்து ரோடுகள்லாம் பெரிய ரோடுகள். இன்னும் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ட்ரைனேஜ், இபி, மெட்ரோ எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நான் உங்கள் ஜாகிர். அப்படி கன்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோவை அப்படி கன்டினியூ பண்ணலாம். வாங்க நம்ம லே லேண்டை போய் பார்ப்போம். வியூவர்ஸ், இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஸாக ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க வீடியோலேயே. அழகான இயற்கை சார்ந்த ஏரியாங்க. தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாகவே இந்த ஏரியா வந்து மழை பெஞ்சால் தண்ணி நிற்காது இந்த ஏரியாவில். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு இபி மெட்ரோ ட்ரைனேஜ்லாம் அண்டர் கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலைகள். அதே சமயம் நல்லா வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இதில் மொத்தம் ஒரு மூன்றரை கிரவுண்ட் இருந்துச்சு. அதில் ஒரு கிரவுண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டரை கிரவுண்டு லேண்ட் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். ப்ராப்பர்ட்டி போகிற வழிகள்லாம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு எல்லாம் பெரிய வீடுகள் தான், அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைஞ்சிருக்கும். வியூவர்ஸ், நம்ம கரெக்டாக வந்து லேண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் ஏரியா. லேண்ட் இருக்கிற ஏரியா பாருங்கள். வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம எகுத்த மாதிரியே வீடு இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு எகுத்த மாதிரி வீடுகள் இருக்குது. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது. மினிமம் இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸ் கூட கொடுக்கலாம். இருபதுக்கு அறுபது கூட கொடுக்கலாம். இல்லை நாற்பதுக்கு அறுபது ஒரு கிரவுண்டும் கொடுக்கலாம்.
எகுத்த மாதிரி வீடுகள் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடி வரைக்கும் ரோடு போட்டு டெவலப் பண்ணிட்டாங்க. காய்ஸ், நம்ம கரெக்டாக இடத்துக்கு வந்துட்டோம். வர்ற வழிகள்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பங்களா டைப்பில் வீடுகள் இருந்திருக்கும், க்ரீனிஸாக இருந்திருக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. இதுதான் இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. அக்கம் பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் பங்களா டைப்பில் வீடுகள். உடனே நம்ம வீடு கட்டி குடியேறலாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி வரைக்கும் நம்மளுக்கு வந்து தார் ரோடு ஸ்பெஷாலிட்டி பண்ணிட்டாங்க, தார் ரோடு போட்டாங்க. பாருங்கள், எகுத்த மாதிரி வீடு. அந்த எகுத்த மாதிரி வீடுக்கு பக்கத்தில் ஒரு கிரவுண்டு வீடு கட்ட போகிறாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கருங்கல்லான காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்காங்க. மொத்தம் அது மூன்றரை கிரவுண்டு. இப்போ வந்து ஒரு கிரவுண்ட் சேல்ஸ் முடிஞ்சுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுச்சு. இன்னும் ரெண்டரை கிரவுண்ட் இருக்குது. மினிமம் வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடியிலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க. சதுரடி விலை ஐயாயிரம் ரூபாய் தாங்க. ஒரு கிரவுண்டாக எடுக்கிறவங்களுக்கு அப்ரூவ்டோட கிடைக்குங்க. அரை கிரவுண்டோட எடுக்கிறவங்களுக்கு பட்டாவோட கிடைக்குங்க. அரை கிரவுண்ட் எடுக்கிறவங்களுக்கு அறுபது லட்ச ரூபாங்க. ஒரு கிரவுண்ட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு கோடி இருபது லட்ச ரூபாங்க. இந்த ரேட்டில் ஸ்லைடிங் நெகர்சபிள் கண்டிப்பாக பண்ணி தர முடியும் எங்களால். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி வரவங்களுக்கு தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே வீடு கட்டலாம். பாருங்கள், அக்கம் பக்கங்களில் எவ்வளோ வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. எகுத்த மாதிரி வீடுகள் இருக்குது. ஒரு இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு நியாயமான விலையில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகளை நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட உங்களுக்கு வந்து லேண்ட் அறுபது லட்ச ரூபாய்க்கு வாங்கினா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் ஒரு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு சூப்பரான வீடு கட்ட முடியுங்க. அரை கிரவுண்டில் எந்த ஒரு டென்ஷன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக சுபிட்சமாக வாழலாங்க. ஃபுல்லாக ஏரியா வந்து விஐபி ஏரியா. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.